41 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த நாட்டிலே என்றால் உலகத்திலே பட்டு கேவலமான நாடு இந்த நாடு.
அனுர அரசு ஊடக படுகொலையாளர்களை தண்டி, ஊடக படுகொலையாளர்களை, ஊடக படுகொலையாளர்களை We want, we want.
சிவராமை போன்றோ 40க்கு 43 ஊடகவியலாளர்கள் இந்த மண்ணிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
எழுத்துக்களால் போராடியவர்களை ஆயுதம் கொண்டு அடக்க நினைத்திருக்கிறது இந்த இலங்கை அரசாங்கம். நாட்டில் ஒரு ஊடகவியலாளர் சுடப்படுகிறார் என்று சொன்னால் அந்த நாடு ஜனநாயக நாடு அல்ல. இந்த மண்ணில் நடக்கிற அவலங்கள், இந்த மக்களின் செய்திகளை வெளியே சொன்னால்தான் தராக்கி சிவராம் சுடப்பட்டார்.
வடக்கு கிழக்கு தென்னிலங்கை ஊடக அமையம் மற்றும் யாழ் ஊடக அமையத்தின் இணைந்த ஏற்பாட்டில் நடைபெற்ற மாமனிதர் தராகி தர்மரட்ணம் சிவராம் அவர்களின் 20வது ஆண்டு நினைவேந்தல் அஞ்சலியை முன்னிட்டு எங்களுக்கு நீதி வேண்டும் எனும் தொனிப்பொருளில் கவனஈர்ப்பு போராட்டம் யாழ் சுப்பிரமணிய பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்களின் நினைவு தூபிக்கு முன்பாக யாழ் ஊடக அமையத்தின் போசகர் ஈனா தயாபரன் தலைமையில் நேற்று நடைபெற்றது.
ஊடக படுகொலையாளர்களை, ஊடக படுகொலையாளர்களை, ஊடக படுகொலையாளர்களை உங்களுடைய ஆட்சிக்கு, உங்களுடைய ஆட்சிக்கு, எங்களுக்கு, எங்களுக்கு, எங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே அனுர அரசு ஊடக படுகொலையாளர்களை தண்டி, அனுர அரசு, அனுர அரசு சொல்லிக் கொண்டு வந்ததை செய், சொல்லிக் கொண்டு வந்ததை செய், சொல்லிக் கொண்டு வந்ததை ஊடக படுகொலையாளருக்கு நீதி வேண்டும், ஊடக படுகொலைக்கு நீதி வேண்டும், ஊடக படுகொலைக்கு நீதி வேண்டும், ஊடக படுகொலைக்கு நீதி வேண்டும். ஊடக படுகொலை அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு. வேண்டும் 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். ரஜிவர்மன் படுகொலைக்கு நீதி வேண்டும். We want, we want, we want, we want, we want. ஊடக சுதந்திரம் அங்கே.
ஊடகவியலாளர்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, தராகினி சிவராம் படுகொலைக்கு, தராகினி சிவராம் படுகொலைக்கு, ரஜிவர்மன் படுகொலைக்கு, நிமலராஜன் படுகொலைக்கு வேண்டும், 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 வேண்டும். அனுர அரசே, எமக்குரிய நீதியை தா. அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே. எங்கே, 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 எங்கே? கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு.
Anura, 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 Anura,
தாக்கப்பட்ட ஊடக நிறுவனங்களுக்கு, தாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு வேண்டும், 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 வேண்டும். We want justice. We want justice. We want justice. அடக்காதே, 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 அடக்காதே. சட்டத்தை, நிகழ்நிலை காப்பு சட்டத்தை, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை. கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு வேண்டும், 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 வேண்டும். சாட்டுப்போக்கு சொல்லி எம்மை ஏமாற்றாதே. சாட்டுப்போக்கு சொல்லி எம்மை, சாட்டுப்போக்கு சொல்லி எம்மை அச்சுறுத்தாதே, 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 தாக்காதே.
The online safety bill. Remove the, remove the
AKD government, AKD government, remove the online safety bill. AKD, AKD government,
remove the online safety bill.
AKD government,
Remove the online safety bill.
AKD government,
Remove the online safety bill.
AKD government, AKD government, AKD government, AKD government, AKD government, We want We want We want We want We want 20 வருட படுகொலைக்கு, 20 வருட படுகொலைக்கு, 20 வருட படுகொலை கொண்டு எம்மை, புலனாய்வை கொண்டு ஊடகவியலாளரை, புலனாய்வு பிரிவை கொண்டு ஊடகவியலாளரை, அனுர அரசு புலனாய்வு பிரிவை கொண்டு, அனுர.
Remove the online act. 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 Justice. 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 Justice.
அரசே புலனாய்வு பிரிவை கொண்டு, அனுர அரசே போலீசாரை கொண்டு, அனுர அரசே போலீசாரை கொண்டு, அனுர அரசே போலீசாரை குவித்து அடக்காதே, அடக்காதே. அனுர அரசே போலீசாரை கொண்டு, அனுர அரசே போலீசை குவித்து வேண்டும், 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 வேண்டும்.
பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து வந்தவர் அண்ணன் சிவராம் அவர்கள். சிவராமை போன்று 40க்கு 43 ஊடகவியலாளர்கள் இந்த மண்ணிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் படுகொலை செய்யப்பட்ட எமது சக ஊடக நண்பர்களை இவ்வாறு நாங்கள் வீதியோரங்களில் நின்று நீதி கேட்டு போராடி வருகின்றோம். மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் எங்களை ஒவ்வொரு வருடமும் காலத்துக்கு காலம் வீதிக்கு தள்ளுகின்றன, வலிந்து இழுக்கின்றன. நாங்கள் யாரிடம் போய் முறையிடுவது? இந்த வருடம் தற்போது 5 வருட ஆட்சியை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அனுர அரசாங்கம் இந்த வருடத்தில் ஊடக சமூகத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். இந்த வருடத்திற்காவது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கான நீதியை நாங்கள் பெற்றுத் தருவோம். இனிமேலும் நாங்கள் ஊடக சமூகத்தை வீதிக்கு தள்ளுவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்பதை எங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும். இல்லையேல் எங்களுடைய ஊடக சமூகம், இனி வளர்ந்து வருகின்ற ஊடக சமூகம் இவ்வாறே தொடர்ச்சியான இவ்வாறு வீதியிலே இருந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தொடர்ச்சியாக தள்ளப்பட்டு இருக்கும். ஊடகவியலாளர்கள் எதனை செய்தார்கள்? இந்த தனக்கும் தான் சார்ந்த சமூகத்துக்கும் தனது எழுத்து உருவம் மூலம் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார்கள். எழுத்துலக போராளியாக எதிரிகள் அல்லது படையினர் ஆயுதம் தாங்கி போராடுகின்ற போது வெறுமனே பேனாவை எடுத்து இந்த உலகத்தில் எழுத்து உருவம் மூலமாகவே சாதித்து காட்டியவர்கள். எழுத்துக்களை எழுத்துக்களாலேயே சாதிக்க வேண்டுமே தவிர ஆயுதங்களால் சாதிக்க முடியாது. ஆயுதங்களால் சாதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இவ்வாறு எழுத்துக்களால் போராடியவர்களை ஆயுதம் கொண்டு அடக்க நினைத்திருக்கிறது இந்த இலங்கை அரசாங்கம். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எங்களை எமது சக ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டவர்களை நாங்கள் வருடாந்தம் இவ்வாறு வடக்கு, கிழக்கு, தெற்கு, மலையகம் என ஒன்றிணைந்து நாங்கள் நீதி வேண்டி போராடி வருகின்றோம். வருடாந்தம் அவ்வப்போது நாங்கள் அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒன்று சேருகின்றோம், நீதி கேட்டு குரல் எழுப்புகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த இலங்கை அரசாங்கம் நீதியை பெற்றுத்தர மறக்கின்றது. ஆகவே சர்வதேச சமூகம் எங்களை இந்த விடயத்திலாவது முன்கொண்டு பார்த்து ஒரு தீர்க்கமான ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்கு எமக்கு உறுதுணை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் இலங்கை வாழ் ஊடக சமூகம் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றோம்.
ஒவ்வொரு முறையும் இந்த நாட்டில் வரும் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறோம். அதாவது எங்கள் கூட பணியாற்றின ஊடகவியலாளர்கள் சுடப்படும் போது நாங்கள் அந்த இடத்துல நின்று நாங்கள் ஏன் சுட்ட நீங்கள் ஏன் எதற்காக சுடுவோம்? ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஊடகவியலாளர் சுடப்படுகிறார் என்று சொன்னால் அந்த நாடு ஜனநாயக நாடு அல்ல. இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்திலே இருந்து நாங்கள் இந்த நினைவை மேற்கொள்ளும் போது இத்தனை போலீசார் காவல் காப்பது எதற்கு? அச்சுறுத்தல். இன்றைக்கும் எமது நீதி இந்த நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொரு ஊடகவியலாளர்களும் AK-47 கொண்டு துரத்தையில் பேனா கொண்டு துரத்துகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கு பேனாவுடன் எங்கட இந்த மண்ணில் நடக்கிற அவலங்கள், இந்த மக்களோட செய்திகளை வெளியில சொன்னால்தான் தராக்கி சிவராம் சுடப்பட்டார். அவர் என்ன களவெடுத்தாரா? அவர் என்ன AK-47 எடுத்து போராடினாரா? அவரை ஏன் சுட்டார்கள்? இன்று நாங்கள் பேனை எடுத்தது இந்த மக்களின் வலிகளை இந்த சர்வதேசத்துக்கு சொல்வதற்காகத்தான். அன்றிலிருந்து இன்றைக்கு எத்தனை வருடங்கள், 20 வருடங்கள், இந்த எத்தனை காலம், எத்தனை சிங்கள அரச தலைவர்கள் வந்து நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்றால் தமிழர்கள், அதாவது ஊடகவியலாளர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் எத்தனை ஜெனிவா வரை நாங்கள் சொன்னோம், எங்கள் இந்த நாங்கள் பேனை கொண்டு தான் நாங்கள் எங்கள் மக்கள் பிரச்சனையை இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தோம். எங்களை ஏன் சுடுகிறீர்கள்? ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கும் இந்த நாட்டில் அந்த ஜனநாயகத்தை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், அந்த ஜனநாயகத்துக்கு உயிர்ப்பூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊடக பணியை மேற்கொள்கிறோம். இன்று 41 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது இந்த நாட்டிலே என்றால் உலகத்திலேயே பட்டு கேவலமான நாடு இந்த நாடு. ஒரு ஜேர்னல்ஸ், ஒரு ஊடகவியலாளர் சுடப்பட்டிருக்கு என்று சொன்னால் இன்றைக்கு ஜெனிவா வரை சர்வதேசம் வரை எங்களை கண்டுகொள்ளாத நிலை. அவர்கள் தங்கள் தங்கள் தேவைகளுக்காக தங்கள் தங்கள் இந்த நாட்டை பயன்படுத்திக் கொள்வதற்காக எங்கள் மக்கள் பிரச்சனையை, எங்கள் படுகொலைகளை ஒரு பேசு பொருளாக வைத்து நலன் காக்க இங்கே வருகிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், நாங்கள் பேனை தூக்கி இருக்கிறோம். நீங்கள் ஒரு முறை மாவட்ட செயலகம் வந்த ஊடக அமைச்சர் கெகலிய ரம்புக்கல சொன்னார், நாங்கள் 41 ஊடகவியலாளர்களை பறிகொடுத்த அந்த குடும்பங்கள் தவிக்கின்றன, அவர்களுக்கு இன்று வரை ஒரு இழப்பீடு கொடுக்கவில்லையே என்று கேட்டபோது அவர்கள் புலிகளுடன் தொடர்பு இருக்கலாம் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த நிலையில நாங்கள் எங்கே போய் எங்கள் நியாயத்தை சொல்ல முடியும்? நாங்கள் வந்து என்ன புலிகளோடு சேர்ந்து ஒரு ஊடகவியலாளன் புலிகளாக இருக்கலாம், ஒரு இராணுவமாக இருக்கலாம், இந்த நாட்டில் தொடர்புகள் இருந்தால் தான் செய்திகளை வெளிக்கொணர முடியும். அது யாரோ எந்த தரப்பாக இருந்தாலும் தொடர்பு இருந்த செய்தி இருந்தபடியாகத்தான் சிவராமன் செய்திகளை வெளிக்கொணர்ந்தார். அந்த செய்தி இந்த நாட்டுக்கு பாதுகாப்பாகத்தான் இருந்திருக்கும். எப்பொழுதுமே அந்த செய்தி இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருந்ததில்லை.